நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் Lunch Break செய்திகளுடன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை பெறுபவர்கள் இணைய வழி ஊடாக உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. நான்கு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது விண்ணப்பதாரர்கள் பங்கு பெற்றிய இந்த ஆண்டுக்கான சாதாரண பரீட்சை நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு நிலையங்களில் நடைபெற்றது. மூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு பாடசாலை விண்ணப்பதாரர்களும் அறுபத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒரு தனியார் விண்ணப்பதாரர்களும் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெறுபவர்களை டொனட்ஸ் டாட் எல்கே மற்றும் result dot exam dot government dot L K ஆகிய இணையதளங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை அனைத்து அதிபர்களும் விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு வழங்கப்பட்ட பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி பரீட்சை பெறுபவர்களின் அச்சிடப்பட்ட நகலை பெற்றுக்கொள்ளும் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் எதிர்வரும் நான்காம் திகதி இலங்கைக்கு ஒருநாள் விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். முன்னதாக அனுரகுமார திசாநாயக்கா புதுடெல்லிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த வேளை ஜெய்சங்கர் அவரை சந்தித்திருந்தார். இந்திய வெளிவிவகார அமைச்சரின் விஜயத்தின் போது இந்தியாவின் உதவியுடன் முன்னெடுக்கப்படும் பல திட்டங்கள் குறித்து ஆராயப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை பெறுபவர்கள் இணைய வழி ஊடாக உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. பொதுத்தராதர சாதாரண பரீட்சை மறுதிருத்த விண்ணப்பங்கள் பரீட்சை திணைக்களத்தினால் கோரப்பட்டுள்ளது. மறுதிருத்த விண்ணப்பங்களை அக்டோபர் முதலாம் திகதி முதல் பதினான்கு அக்டோபர் வரையில் விண்ணப்பிக்கலாம் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மதுபான பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து வரும் கருத்துக்கள் உண்மைக்கு புறம்பான்மை என மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் எம் ஜே குணசிறி தெரிவித்தார். அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தின் அடிப்படையில் கடந்த ஆண்டு மே மாதம் முதல் நூற்றி எழுபத்தி இரண்டு மதுபான அனுமதி பத்திரங்கள் மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனூடாக சுமார் இருநூற்றி இருபது கோடி ரூபாய் வருமானம் ஈட்ட முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிலுவைத் தொகையை நவம்பர் முப்பதாம் தேதிக்கு முன்னர் செலுத்துவதற்கு அனைத்து நிறுவனங்களும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் கடந்த எட்டு ஆண்டுகளுக்குள் நாற்பத்தி மூன்று லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பது பேர் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக மத்திய வங்கி அறிக்கை தெரிவிக்கின்றது. இதனை பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளிவிவரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த இருபத்தி ஏழு மாதங்களில் மாத்திரம் இருபத்தி ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பது பேர் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஏழு மாதங்களில் ஆறு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நூறு பேர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியங்களில் பதிவு செய்துள்ளமை தெரியவந்துள்ளது. வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக அதிகளவானோர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதிவு செய்துள்ளனர். இந்த எண்ணிக்கை இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஆகும். கடந்த இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுள் சுமார் முப்பது லட்சத்துக்கும் அதிகமானோர் வாக்களித்திருக்கவில்லை. அவர்களுள் அதிகளவானோர் வெளிநாடுகளில் இருக்கலாம் என தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். விசேடமாக பொருளாதார சிக்கல் காரணமாக இவர்கள் வெளிநாடு சென்றிருப்பதாக நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. நேற்று ராமேஸ்வரத்தில் இருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் பதினேழு பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் பதினேழு பேரை அங்கு வந்த இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. மீனவர்களையும் காங்கேசன்துறை கடற்படை முகாமில் வைத்து இலங்கை கடற்படையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக மீனவர்கள் அடிக்கடி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவது மீனவர்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தமிழக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியின் இடைக்கால தலைமை பயிற்றுவிப்பாளரான சனத் ஜெயசூரியவின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. அதற்கமைய சனத் ஜெயசூரியவின் பதவிக்காலம் மேலும் ஒரு வருடத்துக்கு நீடிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளரான செயற்பட்டு வந்த Chris Silverwood I C C T twenty உலக கிண்ணத்துடன் தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவியிலிருந்து விலகியதைத் தொடர்ந்து சனத் ஜெயசூரிய இடைக்கால தலைமை பயிற்றுவிப்பாளராக நியமிக்கப்பட்டார். சனத் ஜெயசூரியவின் தலைமையில் பயிற்றுவிப்பின் கீழ் இலங்கை அணி இந்திய அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரை கைப்பற்றியதோடு இங்கிலாந்து மண்ணில் டெஸ்ட் போட்டியொன்றிலும் வெற்றியீட்டியமை குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல் மெகா ஏலத்தில் தங்களை பதிவு செய்யாத வெளிநாட்டு கிரிக்கெட் வீரர்களுக்கு அடுத்த ஆண்டில் நடக்கும் மினி ஏலத்தில் பங்கேற்க தடை விதிக்கப்படும் என ஐபிஎல் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஐபிஎல் ஏலத்தில் பங்கேற்று அணியால் ஏலம் எடுக்கப்பட்ட பிறகு போட்டிகளில் விளையாட முடியாது என கூறும் வீரர்கள் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு ஐபிஎல் தொடரிலும் ஏலத்திலும் பங்கேற்க தடை விதிக்கப்படுவார் என கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது.
ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தில் ஒப்பந்த நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்த வீல்லோடர் சாரதி ஒருவர் லொரிகளில் சீமெந்து மூலப்பொருட்களை ஏற்றிக் கொண்டிருந்த போது சீமெந்து மூலப்பொருட்கள் மேலே விழுந்து உயிரிழந்துள்ளதாக துறைமுக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் நுழுகம் விவகாரவில் தென்கரையில் உள்ள யனுதான கிராமத்தை சேர்ந்தவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த நபர் சீமெந்து தயாரிக்க பயன்படுத்தும் மூலப்பொருட்களை வீல்லோடர் மூலம் லொரிகளில் ஏற்றிக் கொண்டிருந்த போது மூலப்பொருட்களில் வீல்லோடர் மீது விழுந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்து இடம்பெற்ற போது அருகில் இருந்த லொரி சாரதிகள் காயமடைந்த நபரை ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதாகவும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் வைத்தியசாலை பேச்சாளர்கள் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கீர்பத்கொட பகுதியில் வைத்து பண மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவரை கிரிபத்கொட போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவத்தில் முப்பத்தி ஏழு வயதுடைய கந்தானி பகுதியை சேர்ந்த ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் போலி ஆவணங்களை தயாரித்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கார் ஒன்றை விற்பனை செய்துள்ளமை தெரியவந்துள்ளது. குறித்த சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணையில் இருவருடன் இந்த மோசடி நடவடிக்கைக்கு ஒத்துழைப்பு வழங்கியதாக தெரிவிக்கப்படும் மேலும் ஒரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். பமுனுகம பகுதியை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் நாட்டில் பல பகுதிகளில் வீடு கொள்வனவு, விற்பனை மற்றும் புதிதாக வீடு கட்டுதல் ஆகிய வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு பலரை ஏமாற்றி பண மோசடி செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களுக்கு எதிராக வெலிசர மற்றும் புதுக்கடை நீதிமன்றங்களில் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரிபத்கொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அமுகன் துடுவ பிரதேசத்தில் உள்ள மூணமல் வத்த ஆற்றில் அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ஏத்தவான போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக மேற்படி சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதோடு இது தொடர்பான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சடலம் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை எனவும் குறித்த சடலத்தின் அதிகளவான பகுதிகள் சிதைவடைந்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. சடலம் மரண விசாரணைக்காக சம்பவ இடத்தில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஈத்தப்பான போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.